எல்லாருக்கும் வணக்கங்க தியாக சார் சொன்ன மாதிரி பை ரோடு வந்தேன் கொச்சின்ல கொச்சின்லேருந்து ரொம்ப டையட்டாக இருந்துச்சு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது ஒரு பத்து பத்தரை மணிக்கா கொஞ்சம் பழைய சாதமும் கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு மொத்தமாக சாப்பிட்டு கொஞ்சம் யோசித்து பாருங்கள் இவ்வளோ டயர்டாக வந்துட்டு பழைய சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படியே தூங்கிட்டேன் தூங்கிட்டே இருக்கிறது உலகத்தில் வேறு எதுவுமே வேண்டாம் என்னத்துக்கு ஆன நடிச்சாது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அழகாக போயிட்டுருக்கு என்னென்னமோ கனவெல்லாம் வந்துட்டுருக்கு திடீர்னு தியாகுசாரோடைய அந்த பாய்ஸ் ஒரு கன கம்பீரமான வாய்ஸ் ஃபோன்ல இருந்து இந்த கிளம்பலையா ஐயோ இதுவும் மறந்துட்டார் அப்படி ஐயோ சார் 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 சாரி சார் சாரி சார் என் வீட்டுக்காரர் என்ன என்னை பிச்சு எடுத்துடுறாரு நீ வரேன் கரெக்டாக சொல்லிவிட்டு அவர் கரெக்டாக மெசேஜ் அனுப்புகிறாரு அதாவது ரொம்ப ஒரு மிலிட்ரி மாதிரி தியாகு சார் கரெக்டாக பங்கச்சுவலாக எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை ஐயோ நம்ம மறந்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயமே தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபோரில் ஃபஸ்ட் டைம் சார் ப்ரொடியூஸ் பண்ணுற படம் கொம்பேரி மூக்கன் அந்த படத்தில் நான் ஹீரோயினாக நடித்தேன் சரிதா மேம் இருந்தாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்களும் இருந்தாங்க அந்த படம் தான் நான் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணேன் அவரோட அப்போவே ராஜா ஐயோ ராஜான்னு இன்னொரு படம் ரெண்டு மூணு படம் சார் கூட பேராவும் ஆக்ட் இருக்கேன் ப்ரொடக்ஷன்லேயும் ஆக்ட் இருக்கேன் இந்த ப்ரொடக்ஷனில் நடந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்லணும் இது இது இதை தவிர ஒரு முக்கியமான ஒரு தருணம் வேறு கிடைக்காது பிரச்சு ப்ரச்சு அப்போ அவர் அவரும் சின்னவர் நானும் சின்னவரான் இப்போது நான் டயன்த்தோடு வந்துட்டேன் சினிமாவில் வந்து ஒரு வருஷம் ஆச்சு தியாகசாரும் நானும் ஆக்ட் பண்ணுற படம் இன்னொரு படம் அந்த படம் ட்ரெயினில் ஷூட்டிங் அப்போ செங்கல்பட்டு ஸ்டேஷனில் தான் ஷூட்டிங் வந்தாகணும்னு சொல்லியாச்சு ஆனால் தேவசார் என்னமோ முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்காரு போல இருக்குது கிளைமேக்ஸ் நடந்துட்டுருக்குங்க இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்து வைக்காதீங்க அதுக்கப்புறம் கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ண ரெண்டு பார்த்தாச்சும் உங்கள் கேட்குற மாதிரி இல்லை ஏவி மேலே இது பிரசாத் இல்லை செட்டு போட்டு பிரசாத் சார் தேவதி பிரசாதே பிரசாத் தான் பிரசாத் ஸ்டுடியோவில் செட்டெல்லாம் போட்டு அவருக்கு நடந்துட்டு இருக்கேன் கிளைமேக்ஸ் இல்லை என்ன கட்டி போட்டிருக்காங்க நான் வேற ஆ வச்ச பழைய அப்படி உட்காந்துருக்கேன் ஃபை டர்ஸ் எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுற மாதிரி பண்ண பண்ண மாதிரி மேலேயே டச் பண்ணலாமா பண்ணுவாங்க நம்ம மேலே படவே படாத அவங்க க எவ்வளோ சேஃபாக வச்சுக்கோங்க அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு பார்த்தா வெளியே வந்தா அந்த படத்தோட ஆளுங்க வந்து நிற்கிறாங்க உருவசி என்ன உருசி வரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீட் பண்ணலாமா இதெல்லாம் ஒன்றும் நல்லா இருக்காது நீங்கள் கேளுங்க போய் தியாக சார கேட்டு நீங்கள் வாங்க கிளம்பி வாங்க ஒவ்வொரு தடவை போகும்போதும் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் எனக்கு தியாக சார் வேற பிஸியா இருக்காரு ப்ரொடியூஸ் பண்ணுறது ஒரு பக்கம் ஆக்ட் பண்ணுறது ஒரு பக்கம் ஃபைட் பண்ணும் அவர் நான் முதல்ல போய் ஏ ஜெகந்நாத் சார் டைரக்டர் சார் கேட்டேன் சார் சார் அவங்க வந்து நிற்கிறாங்க ஏமா உனக்கு எந்த ஊர் அப்படின்பாரு அவர் அப்போ என்கிட்ட எல்லாம் முதல்ல எல்லாம் எனக்கு பயம் அப்புறம் என்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க உங்க ஊர் தான் சார் சொல்லிடு அப்படின்ட்டு அதனால நான் அப்புறம் அப்புறம் சார் உங்கள் ஊர் தான் சார் நல்லா சொன்னேன் இப்போ ப்ரொடியூசர் நிற்கிறாரு அவர் தான் ஹீரோ அவரை போய் கேடு அப்படின்ட்டாரு நான் போய் சார் சார் தியாக சார் ஒரு நிமிஷம் வாங்கலை அவங்க வந்து நிற்கிறாங்க ஒரு அஞ்சாவார தடவை அவரை போட்டு பிச்சு பிடுங்கி எடுத்துட்டேன் சரி என்ன முடியவே முடியாது தெரிஞ்சு போச்சு நான் மெச்சூரிட்டி இல்லை வயசும் இல்லை இது இப்போ இதுக்கு ஒன்றுமே புரியவும் புரியல என்ன பண்ணுறதுன்னு தெரியல இங்கேவா ஒரு சரி நல்லா கேட்டுக்கோங்க உங்கள் இப்போ அவசரப்பட்ட பிரயோஜனம் நான் சொன்னேன் ஒரு வருஷம் உங்ககிட்ட என்னுடைய ட்ரெயின் வெஸ்ட் மாம்பலத்தில் நிற்கிது அங்கே தான் நான் பார்க்கிங் பண்ணி வச்சிருக்கேன் அதை வந்து ஒரு நாள் இல்லை பத்து நாள் கூட அவங்க ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டோம் ஒர்க் பண்ணலான்னு சொன்னேன் இது எதுக்கு பணம் கொடுத்து செங்கல்பட்டில் கொண்டு போய் நஷ்டம் தானே உங்களுக்கு நான் ஆசைட்டேன் ஆமாம் சார் ஐயோ பயங்கர நஷ்டம் அதனால் கவலைப்படாதீங்க அவங்க போயிடுவாங்க அவங்க ஒரு பக்கம் கிளம்பிட்டு வாங்க நீங்கள் இதை கவனிங்க அப்படின்னு நான் இங்கே உள்ள உட்காந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு இவங்க நின்று நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே வந்துட்டாங்க அவங்க என்ன சார் இது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு அவங்க வராங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வண்டியில் அவ்வளோ நேரம் இருந்தால் அப்புறம் வெளியே வரவே மாட்டேன்ட்டாங்க இப்போ நான் சார் கவலைப்படாதீங்க சார் தியாகு சார் ட்ரெயின் வெஸ்ட் மாம்பலத்தில் நிற்கிது அந்த ட்ரெயினில் நீங்கள் வந்து பத்து நாள் கூட எடுத்துக்கோங்க அவர் சும்மா பார்க் பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டாரு நீங்கள் பணம் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்னது சார் ட்ரெயின் வெஸ்ட் காம்பலத்தில் நிற்குதா ஏமா நீ என்னம்மா படிச்ச நீ ஒரு ஒன்பதாவது படித்தேன் பரீட்சை எழுதினே இல்லையா இல்லை சார் பரீட்சை எழுதா முந்தாணி முடிச்சு ஷூட்டிங் வந்துச்சு நல்லா வேலை எழுதி எழுதி தலை செஞ்சு இருந்துருக்காரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ரெயினை வந்து தியாகுசாருக்கு பார்க்க பண்றதுக்கு வெஸ்ட் கோம்பலத்தில் விடுறாங்களா யாருமா அவனுக்கு சொன்னது சார் தான் சொன்னது அது சரி ஒன்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் சொல்லிடு எனக்கோ அவத்தான் மறுநாள் போய் தியாகுஜி என் தியாகுஜி அப்படி அப்படின்னா அவருடைய ஒரு பெர்மனட் சிரிப்பு இருக்கு ஏதோ திருடி தின்ன மாதிரியே சிரிப்பார் சோ அன்றிலிருந்து ஆரம்பித்த அந்த மரியாதைக்குரிய நட்பு இன்று வரையிலும் இமியலையும் அளவும் குறையவே இல்லை இமியளவும் பிரச்சுவனா எந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆரம்பித்தோமோ பார்த்தோமோ தமிழுங்கிற படத்தில் தான் நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் இருந்து இன்ன வரைக்கும் பிரச்சு எனக்கு நல்ல நண்பர் சகோதரர் எந்த இடத்துலையும் எந்த அர்த்தராத்திரத்துலையும் கூப்பிட்டுட்டு பிரச்சு இப்படி இருக்குது தியாகுஜி இப்படி இருக்குன்னு சொன்னாக்கா வரக்கூடிய அளவுக்கு உள்ள வந்து ஒரு மரியாதை அதுதான் அவங்க ப்ரொடக்ஷனில் தடவையும் மன்னவாக எடுத்தாங்க அப்பவும் என்ன கூப்பிட்டார் தியாகுஜி அப்பவும் போய் ஒர்க் பண்ணும் நல்ல ஒரு கேரக்டர் ரொம்ப நல்ல சந்தோஷமாக ஒர்க் பண்ணும் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது என்னுடைய மாமியார் இறந்த நேரம் நாங்கள் அந்த போயிட்டு இருக்கோம் வண்டியில் அப்போ தான் வேந்திரத்தில் ஃப்ளைட் இறங்கி கொல்லம் போயிட்டு இருக்கோம் தேவ சார் ஃபோனு ஒரு வருஷம் நான் சொன்னேன் இல்லை அந்த படம் டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் ஷூட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எல்லாம் பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் நான் சொன்னேன் சார் எப்படி ஒரு சூழ்நிலை ஐயோ அதை முடிங்க எப்படிங்க அதை முடிச்சிருங்க முடிச்சிட்டு வந்து